ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் யார் தடுத்தாலும் மேஷராசி அன்பர்களுக்கு கிரக மாற்றத்தின் காரணமாக எந்த மாதிரியான நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கிரகங்களினுடைய சாதகமான நிலையின் காரணமாக இந்த காலகட்டத்தில் கோடி கோடியாக அவர்களுக்கு கொட்ட போகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை, கிரக மாற்றம் மேலும் என்னென்ன பலன்களை என்ன மாதிரியான விஷயங்கள்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு தரப்போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படலாம். அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலையே இருக்கிறது. புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு வேலை அமையும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாகவே முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் கூடுவதால சற்று சிரமப்பட்டே சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி நீங்க எதுலையுமே சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வருமானம் அப்படிங்கிறது வந்து திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையின் மூலமா பண வருவாய்க்கு வாய்ப்பும் அதிகரிக்க செய்யும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்கள் வேறு வேலைக்கு தற்போது முயற்சி செய்ய வேண்டாம். அலுவலக பணிகள்லையும் கவனமாக இருக்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பண வசதி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறதுங்க.
பொருளாதார நிலை நல்லபடியாகவே இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் இந்த நேரத்துல ஏற்படாது. கணவன் மனைவி இருவர் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணங்களால உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். கருத்து வேறுபாட்டின் காரணமா பிரிந்திருந்த உறவினர்கள் தங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து பேசுவாங்க. அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். சக பணியாளர்கள் தங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடம் மாறுதல் கிடைக்கப்பெறலாம். அதே போல தேவையான பணம் இருக்கிறதுனால செலவுகளை சமாளிக்கிறதுல பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூக உறவு ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வருமானம் அதிகரிக்கவும் செய்யலாம். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் இடம் இருக்கிறது. நீண்ட நாளாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகும். செலவுகளும் கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணியின் காரணமா பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. மற்றவர்களுடன் பேசும்போது சற்று பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்துல சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகள்ல மட்டுமே கவனத்தை செலுத்த வேண்டியது மிக முக்கியம். பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்துல சற்று கூடுதலா உழைச்சிங்க அப்படின்னா அதீத நன்மைகள் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புது முயற்சிகள்ல ஈடுபடுவது இந்த காலகட்டத்துல நல்லது. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க. பணியின் காரணமா பலர் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை வாங்குவீங்க. வெளியில உண்பதையோ நேரம் தவறி உண்பதையோ வந்து கண்டிப்பா தவிர்த்து கொள்ளுங்க. அலுவலகத்துல உற்சாகமாக உங்களுடைய பணிகளையும் மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். அதனால நன்மையே உண்டாகும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கலாம். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்க செய்யும். அலுவலகத்துல பணிச்சுமையும் அதிகரிக்கலாம். சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள் அப்படின்னு அடுக்கடுக்கான நிலைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம், க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாவ மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள்ல அதிகம் பங்கேற்பீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் சில கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் செலவினங்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்துல தங்களுடைய முயற்சிகள் மேன்மை பெறலாம். மேலாளர்களினுடைய பாராட்டு கூட தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற நாளாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் செலவுகளில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் சமாதானமாக பேசி தீர்த்து கொள்ள முடிஞ்சிடுங்க. மன அழுத்தம் குறைவாக தான் இருக்கும். நண்பர்கள் சில உதவ முன்வருவாங்க. வாகன பயணங்களில் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு தகுந்த முயற்சிகளில் நம்பிக்கை ஏற்படுங்க. ஆரோக்கியம் வந்து கா காக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது தேவை. அதே சமயம் வாக்குவாதங்களில் வந்து இன்றைய காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறதன் மூலமாக தங்களுடைய இலக்குகளை எளிதாக அடைய முடியும். முக்கியமான நபர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் சாதகமாகவே இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் வரக்கூடிய வகையில் இருக்க. சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருப்பின் நல்லதொரு நாள் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சி சூழ்நிலை குடும்பத்தில் வந்து நிலவ வாய்ப்புகளும் இருக்கிறது.